கடைசியாக நரகத்தில் இருந்து வருவான் இந்த சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன் இந்த சொர்க்கம் எவ்வளவு விசாலமானது தெரியுமா நீ வாழ்ந்த உலகம் அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கரத்தில் நான் கொடுத்து அவனை மன்னனாக ஆக்கினார் அவனுக்குத்தான் முழு உலகம்

நீ வாழக்கூடிய உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அந்த உலகத்தை மாறி அஞ்சு பிறகு நான் உனக்கு தாரேன் போதுமா போதுமா உள்ள சமாதானம் அடையுமா போது போதுயா அல்ல ஏ போதுங்கிறாய் பேச பிடிக்கலையா

இதுதான் நான் கடைசியாக சொற்பம் அனுக்க சொர்க்கம் அனுப்பக்கூடிய அனுப்பக்கூடியவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய சொர்க்கம் உசு அழுது கொண்டே கேட்டார் அல்லாஹ சொல்கிறார் அல்லாவின் தூதர் சொன்னார்கள் யார ஃப ஆயிலாகும் இப்படியானால் இது கடைசிக்கு இப்படி என்று சொன்னால் அந்த மேல இருக்கிறானே அந்த முதல் கூட்டத்துக்கு நீ அனுப்புறியே அவங்களுக்கு எப்படி அல்லாஹ் இருக்கும் அவங்களுக்கு அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் அல்லா சொன்னான்லா ஆயினுன் உன்னால் அதை உணர முடியாது உன்னால் அதை கேட்க முடியாது உனது உள்ளத்தான் நான் எப்படி வருணித்தாலும் அது உன்னால் புரிய முடியாது